இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு வாக்குனுடைய விலை உங்களுக்கு தெரியும். நான் சும்மா விட்டுருவேனா? எனக்கு நீங்கள் ஓட்டை தூக்கிட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்கும். யார்? ஸ்டாலின் ஐயா மட்டும் கொடுப்பாரு, செந்தில் பாலாஜியை வச்சுக்கிட்டு. அதை தவிர எடப்பாடி ஐயா வரணும், இவர் வரணும், அவர் வரணும். சீமான் மட்டும்தான் காசு கொடுக்க மாட்டார். மற்றவங்க எல்லாரும் காசு கொடுப்பாங்க, பிஜேபி காசு கொடுக்காது. இவ்வளோதானே பிரச்சனை. அப்போ எனக்கு காசு வர்றதை நான் சும்மா விட்டுருவேனா? அப்போ அப்படி தூக்கிட முடியுமா வாக்க? வீட்டில் இருக்கிற அப்பா தான், அப்புச்சி, அம்மம்மா எல்லாரும் பேரும் இருக்கிறான் பார்த்து பண்ண என்ன ஒவ்வொன்றுத்துக்கும் இருபதாயிரம் இல்லை? ஸோ இது மாதிரி முட்டாள்தனமான கருத்துக்களை எதுக்காக தெரிவிக்கிறாங்கன்னே தெரியும். இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். பார்க்குறவங்களுக்கு புரியறதுக்காக ரெண்டே வரையிலே சொல்லிடுறேன். ஒரு ஃபார்ம் சிக்ஸ் உங்ககிட்ட கொடுக்குறாங்க, நீங்கள் டீட்டெயில் எழுதி கொடுக்குறீங்க. பதினோரு டாக்குமெண்ட்டில் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க. இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா தேர்தல் கமிஷன் தான் முடிவு பண்ணணும் நீங்கள் குடிமகனா இல்லையாங்கிறது. குடிமகன் மட்டும்தான் வாக்கு போட முடியுங்கிறதுனால தேர்தல் கமிஷன் தான் குடிமகனை அங்கீகரிக்குதுன்னு நான் சொல்லலை. குடிமகன் தான் வாக்கு போடணுங்கிறதுனால நீங்கள் குடிமகனாங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் தேர்தல் கமிஷனுக்கு இருக்கு.